அனைவருக்கும் வணக்கம். துக்ளக் வாசகர் குழுவின் சங்கநாதம் நிகழ்ச்சி. இதில் வாரந்தோறும் நாம் சில துக்ளக் வாசகர் குழுவின் முகநூலில் வெளிவரும் சில தலையங்கங்களை அலசுகிறோம். எங்கள் எடிட்டோரியல் டீம் மிக அருமையாக ஒரு நுட்பமாக ஆராய்ந்து செய்திகளை வெளிக்கொண்டு வருகிறது. அவைகளின் சாராம்சத்தை இங்கே கொடுத்து நம் நேயர்கள் வாசகர்கள் அனைவரும் முகநூலில் முழு கட்டுரையையும் படிக்க வேண்டும் என்று படிக்க வைக்க வேண்டும் என்பதே எங்களுடைய முயற்சி. இன்று இந்த பணியில் என்னுடன் ஜம்புநாதனாகிய என்னுடன் இணைந்திருப்பவர் டாக்டர் நாராயணன். வருக வருக டாக்டர் அண்ணா, வருக.
வணக்கம் சார்.
பணிக்கு போயிடலாமா?
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம்.
அதிக நேரம் எடுத்துக்காம நேர விஷயத்துக்கு போயிடலாம்.
ஆரம்பிப்போம்.
இந்த கட்டுரையில பார்த்தீங்கன்னா தீவிரவாதிகள் ஒடுக்கப்படுவதில்லையா? ஜம்மு காஷ்மீர்ல சமீபத்துல அந்த மாநிலத்துல கொஞ்சம் தீவிரவாத நடவடிக்கைகள் அதிகமாக இருக்கு. அதனுடைய பின்னணி என்ன எல்லாம் பின்னாலே போக போக பார்க்கலாம். கட்டுரை படிக்கிறேன். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் ஆர்டிகல் 370 சிறப்பு அந்தஸ்தை நீக்கிய பின் பெருமளவு தீவிரவாத நடவடிக்கைகள், பொதுமக்கள் இராணுவத்தினர் மீது கல்லெறிதல் எல்லாம் வெகுவாக குறைந்துவிட்டது. ஆயினும் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் எல்லை தாண்டி தாக்குவது என்பது முற்றிலுமாக நிற்கவில்லை. இதன் தொடர்ச்சியாக ஜம்முவில் சமீபத்தில் நடந்த, அதாவது 9/7/2024, 4 நாட்கள் முன்னால் அன்று கத்துவா மாகாணத்தில் நடந்த பயங்கரவாத தாக்குதலில் இந்திய ராணுவ வீரர்கள் 5 பேர் வீரமரணம் அடைந்தனர், 6 பேர் படுகாயமுற்றனர். அவர்களுக்கு நாம் சிறந்தாழ்ந்த அஞ்சலி செலுத்துகிறோம். உள்ளூர் ஆட்களின் உதவியுடன் ஆயுதங்களை ஏற்றிச் சென்ற வாகனத்தை தாக்கி ஆயுதங்களை கொள்ளையடிப்பதுதான் திட்டம். இதன் கடுமையாக தாக்கப்பட்ட நிலையிலும் இடைவிடாத எதிர்த்தாக்குதலை இந்திய வீரர்கள் தொடுத்ததால் அவர்கள் பின்வாங்கி ஓடிவிட்டனர். அவர்களை எதிர்த்தாக்குதல் நடத்திய நம் இந்திய வீரர்களை, இராணுவ வீரர்களை நெஞ்சார பாராட்டுகிறோம். இந்த தீவிரவாதிகள் உள்ளூர் மக்களை மிரட்டி உணவு தயாரித்து கொடுக்க சொல்லியும் இராணுவ வீரர்கள் நடமாட்டங்கள் பற்றிய தகவல்களை கேட்டும் மிரட்டியுள்ளனர். உடல்களை கேமரா சொல்லுங்க.
இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா, இப்போ லோக்சபா எலெக்ஷனுக்கு நல்ல ஓட்டர் டர்ன் அவுட் இருந்துட்டாங்க.
ஆமா,
இப்போ செப்டம்பர் மாதத்துக்குள்ள ஸ்டேட் எலெக்ஷன் நடக்க போறது, அப்படி அசம்பிளி எலெக்ஷன் நடக்க போறது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால செப்டம்பர் மாதத்துக்குள்ள எவ்வளவு தூரத்துக்கு நம்ம தொந்தரவு கொடுக்கணுமோ அவ்வளவு தூரத்துக்கு தொந்தரவு கொடுக்கலாம் அப்படின்னு இந்த தீவிரவாதிகளோட ஆக்டிவிட்டிஸ் அதிகமாகிடுதுன்னு நான் நினைக்கிறேன்.
கரெக்ட். உடலில் கேமராக்களை பொருத்திக் கொண்டு ஆயுதங்களை கண்டறிய முயன்றுள்ளனர். ராணுவ வாகனங்கள் சாலையில் செல்லும்போது மலையின் மேடான பகுதிகளில் இருந்து உள்ளூர் மக்களையும் சேர்த்துக்கொண்டு சரமாரியாக தாக்கியுள்ளனர். கடந்த ஒரு மாதத்தில் இதுபோல் 6 தாக்குதல்கள் நடந்துள்ளன. பயங்கரவாத இயந்திரத்தை முறியடிக்க எடுக்கப்பட உள்ள கடுமையான விதிகள் மற்றும் கோல்டன் பிரின்சிபிள்ஸ்னு சொல்றத உடனடியாக அந்த அடிப்படையில் பதிலடி தரப்பட வேண்டும் என்று இந்திய மக்கள் ஆவேசப்படுவதில் நியாயம் உள்ளது. அவ்வாறு ஆவேசப்படுபவர்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வகை தாக்குதல்களை, அதாவது இந்த கொரில்லா மாதிரி திடீர்னு திட்டமிட்டு தாக்குதல் இருக்கு பாருங்க, இதை வந்து சம்பிரதாயமான முறையில நடக்கிற வார், கன்வென்ஷனல் வார் இல்லை, இதை வார் பை அதர் மீன்ஸ் என்று அழைப்பார்கள். அந்த பிற வழிகளில் போர் அப்படிங்கிற இந்த WOM அப்படிங்கிற வார்த்தையை இதுல இந்த கட்டுரையில அதிகம் பயன்படுத்தியிருக்காங்க. இந்த சொல்லாடல் தமிழ் வாசகர்களுக்கு புதிதா இருக்கலாம். அதனால அதை இந்த WOMங்கிறத ஒரு அறிமுகம் கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க ஜேம்ஸ்.
இதுல முக்கியமா பார்க்கணும்னா இந்த WOM இருக்கு இல்லையா, இது வந்து கிரிக்கெட்டோட ஒரு பார்லன்ஸ் வச்சு பார்த்தோம்னு வச்சுக்க, அவங்க எல்லாம் வந்து பவுலர், இங்க இந்திய வீரர்கள் பேட்ஸ்மேன்.
ஆமா
அவருக்கு 6 டைம் சான்ஸ் இருக்கு. இவன் சிக்ஸரா அடிச்சா கூட ஒரு தடவை அவுட் ஆனானா, மிஸ் பண்ணிட்டானா போல்டு.
ஆமா,
ஸோ தீவிரவாதிகளுக்கு அவங்களுக்கு 6 டைம் சான்ஸ் இருக்கு. இந்தியன் வீரர்களுக்கு ஒரே ஒரு சான்ஸ் தான் உண்டு. So they have to defend themselves very carefully.
அதான். ஆமா, அவங்களுக்கு 10ல ஒரு சான்ஸ் கிளிக் ஆனா கூட போறோம் தீவிரவாதிகளுக்கு. இவங்களுக்கு வந்து முறியடிச்சது வெளியில வராது, எவ்வளவு தாக்குதல்களை முறியடிச்சாங்கிறது வெளியில வராது. ஆனா ஒரு தடவை தவறு இழைத்தாலும் அது பெரிதாக பேசப்படும். இதுதான் இராணுவ இந்த பாதுகாப்பு படை விஷயத்துல இருக்கிற முக்கியமான அம்சம். நிறைய அது மாதிரி நம்ம பேசிக்கொண்டே போகலாம். இதுல இன்னொரு அம்சம் கூட சமீபத்துல பார்வையாளர்கள், அதாவது இன்டர்நேஷனல் டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றது என்னன்னாங்க, சமீபத்துல இந்தியாவினுடைய ரைஸை தாங்க முடியாம சீனா உலகம் முழுக்க வாலாட்டிட்டு இருக்கு. அதுல இந்தியா மீது தனி கவனம் செலுத்துறது. இந்த தீவிரவாதிகளுக்கு அகைன்ஸ்டா நடக்கிற முயற்சியில, இராணுவ நடவடிக்கையில குறிப்பா சீன தயாரிப்புகளை நிறைய கண்டுபிடிச்சிருக்காங்க. சீன தயாரிப்பு ஆயுதங்கள் எல்லாம் ஸ்பெசிபிக் சீன எழுத்து முதிரைகளோட பிடிச்சிருக்காங்க. சீனா வந்து பாகிஸ்தானுக்கு என்ன செய்ய முடியும்னு ஒரு டெஸ்பரேட் சுச்சுவேஷன்ல இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு பொதுமக்கள் பேசுறாங்க. அடுத்த பேராகிராஃப் போலாமா?
Continue sir.
Pakistan ராணுவத்தின் முன்னாள் தலைவரான ஜெனரல் ரஹீல் ஷரீப் 2014ஆம் ஆண்டு பாதுகாப்பு குறித்த கருத்தரங்கில் தனது பார்வையாளர்களிடம் கூறியது, பகிரங்க வெடிகுண்டுகள் எக்ஸ்ப்ளோஷன் இன்னும் போரின் சாத்தியமான கருவியாக இருந்தாலும் இம்ப்ளோஷன், அதாவது உள்வெடி என்பது ஒரு புதிய தாக்குதல் பொறிமுறையாகும். எதிரியின் பாதுகாப்பு குறைபாடுகள் மற்றும் பலவீனங்களை பயன்படுத்துவதன் மூலம் இவ்வகை குண்டுவெடிப்பு ஏற்படுகிறது. இது போராளிகள், பயங்கரவாதிகள் மற்றும் கிளர்ச்சியாளர்கள் என்று அழைக்கப்படும் முறையற்ற, அதாவது நான் ஃபார்மல் வீரர்கள் மூலம் ஒரு போரை எதிர்த்து தாக்க ரகசிய வழிமுறைகளை பயன்படுத்துவதாகும். இந்த தீவிரவாதிகள் பயங்கரவாதிகளை எதிர்கொள்ள எல்லா இடங்களிலும் கன்வென்ஷனல் வார்ஃபேர் பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு மேற்கொண்டு சொல்லிட்டு போறாரு. இதுல பல விஷயங்கள், நுட்பமான விஷயங்கள் அடங்கியிருக்கு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க டாக்டர்?
பாகிஸ்தான்ங்கிறது ஒரு ஃபெயில்டு ஸ்டேட்டு. அதோடு இல்லாமல் அங்கே வந்து army தான் கண்ட்ரோலில் வச்சுட்டு இருக்கு. ஸோ அங்கே டெமோக்ரஸி ஒரு பப்பட் அரசாங்கமாக தான் இருக்கு. அதனால ஆர்மியை வந்து எப்போ நினைச்சாலுமே அவங்க இந்தியாவுக்கு டிஸ்டர்பன்ஸ் பண்ணிட்டே இருக்கிறது அவங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டோரின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த வழிமுறை மாறுற வரைக்கும் இந்தியாவுக்கு பர்மனண்டா இந்த மாதிரியான தொந்தரவுகள் கிடைச்சி வந்துட்டு தான் இருக்கும். நம்ம தான் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
தீவிரவாதிகள் வந்து பொதுமக்களோட பொதுமக்களா ஊடுருவிடுறாங்க. அவங்கள தனியாக ஐடென்டிஃபை பண்ணி கண்டுபிடிக்கிறதுங்கிறது வெக்கப்போர்ல ஒரு ஊசியை தேடுற மாதிரி அப்படிங்கிற ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு, பயங்கரவாத எதிர்ப்பு, கவுண்டர் டெரரிசம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு ஆன்டி டெரரிசம் ஆக்டிவிட்டீஸ்க்கும் இருக்கிற வேறுபாடுகள் சில இருக்கு. இவை இரண்டும் அதாவது கவுண்டர் இன்டெலிஜென்ஸினுடைய ஒரு பகுதி. இதெல்லாம் கொஞ்சம் நன்றாக ஃபுல்லாக படிக்கணும். இதை பற்றி சில அறிமுகத்தோடு நம்ம இங்கே நிறுத்திடுறோம். இந்த மற்றவற்றை நம்ம வாசகர்கள் முழு கட்டுரையை படித்து பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா எல்லா ஊர்லயும் அவங்களுக்கு அவங்களோட ரிசர்ச் அண்ட் அனாலிசிஸ் விங் இருக்கு, எல்லா ஊர்லயும் அவங்களுடைய அந்த ஸ்பை விங் இருக்கு, எல்லாம் கரெக்டு தான். இருந்தா கூட இந்த அளவுக்கு ஒரு தார்மீகமான ஒரு நாடா இருக்கிறது தான் இந்தியாவுடைய ஒரு வீக்னஸ் ஆஸ் ஸ்ட்ரென்த் அப்படின்னு நான் பாக்குறேன். பாகிஸ்தான் உண்மையை புரிஞ்சுட்டு இந்தியாவோட ஃப்ரெண்ட்லியா இருந்தா அவங்களுக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் நடக்க முடியும். ஆனா unfortunately they are not able to do that.
நீங்க சொல்றதுல ஒரு பகுதி பெரும்பாலான உண்மை இருக்கு. ஆனா 2014க்கு அப்புறம் ஊரி இதிலெல்லாம் பதிலடி கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் கவுண்டர் இன்டெலிஜென்ஸ்லையும் சரி, கவுண்டர் ஸ்ட்ரைக்லேயும் இப்போ முன்ன மாதிரி இல்லை. அதாவது என்ன சொல்றது, அந்த ஸ்பெசிஃபிக்காக டார்கெட்டடாக வேலை எலிமினேட் பண்ணுறது, ப்ரிசிஷன் பாம்பிங் இதெல்லாம் முன்னேறி இருக்கும். ஆப்ரேஷன், சர்ஜிக்கல் ஆப்ரேஷனில் இப்போ முன்னேறி இருக்கோங்கிறதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்ததுக்கு நேரம் போகிறேன். 1980களில் இது ஒரு முக்கியமான நிகழ்வு. இந்த என்றைக்குமே டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை பற்றி பேசுகிற போது இதை முக்கியமாக குறிப்பிடுவாங்க இந்த இன்சிடெண்ட்டை. உங்களுக்கெல்லாம் நமக்கெல்லாம் நம்மெல்லாம் அந்த காலத்தில் படிச்சிருக்கோம். 1980களின் நடுப்பகுதியில் இங்கிலாந்தின் முன்னாள் பிரதமராக இருந்த மார்கரெட் தாட்சரை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அவர் ஐரிஷ் போராளிகளின் படுகொலை முயற்சியிலிருந்து தப்பினார். தோல்வியுற்ற முயற்சிக்கு பிறகு ஐரிஷ் பயங்கரவாதிகளிடமிருந்து அவருக்கு ஒரு செய்தி வந்தது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டும், நாங்கள் ஒரு முறை மட்டுமே அதிர்ஷ்டசாலிகளாக இருக்க வேண்டும். எனவே பயங்கரவாதிகள் ஒரு மிஸ் ஆனதை தோல்வியாக கருதுவதில்லை, ஆனால் அடுத்த முறை மிகவும் ஆபத்தானதாக இருக்கும் வாய்ப்பாக கருதுகின்றனர். இந்த ஹிட் அண்ட் மிஸ் விளையாட்டில் பாதுகாப்பு படைகள் நேர்மறையாக இருக்க வேண்டும். போரை உருவாக்கும் இந்த புதிய தந்திர உபாயங்களை பயன்படுத்தும் எதிரிடமிருந்து முன்பயிற்சியை தேவை பெற, அதாவது warfare by other means, அதற்கு பொறுமை தேவை. ரைட். மக்கள் உடனே இதை தான் நம்ம முன்னாடி சுட்டி காட்டினோம்.
ஆமா,
தீவிரவாதி ஒரு தடவை சரி, அவன் நூற்றுக்கணக்கு தடவை ட்ரை பண்றதுக்கு அவன் கால செலவு எவ்வளோ வேணா பொருளை செலவு பண்றான்துக்கு ரெடியா இருக்கான். ஏன்னா மக்களை மிரட்டி வாங்கி சேர்த்த பணம் இது, அதனால அவங்க செய்வாங்க. மார்கரெட் தாட்சர் கேஸை நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இருக்கு. நீங்க ஏதாவது சொல்ல வந்தீங்க?
அதாவது ஒரு தீவிரவாதி ஒரு டார்கெட் பண்ணும்போது ஒரு பெரிய தலைவரை டார்கெட் பண்றான். அந்த தீவிரவாதி செத்து போனா அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் அந்த ஒரு தலைவர் டார்கெட் ஆகி அவருக்கு ஏதாவது ஆயிடுத்து அப்படின்னு சொன்னா அந்த நாடே நிலை குலைந்து போகும்.
ஆமா,
ஸோ அந்த அளவுக்கு அவங்களுடைய அந்த தீவிரவாதத்தினுடைய தாக்கம் அதிகமா இருக்கும்.
கரெக்ட்.
அது சக்சஸ்ஃபுல்லா இருந்தது அப்படின்னு சொன்னாக்க. இப்போ ராஜீவ் காந்தி கொலை பாருங்க, அதுவே நம்ம எடுத்துக்கலாம்.
ராஜீவ்காந்தி ஐயா.
அந்த ஒரு தாக்கம் எவ்வளவு பெரிய தாக்கமா இருந்தது அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்திரா காந்தி கொல்லப்பட்டார் அப்படின்னும் போது அதனுடைய தாக்கம் நாட்டுல எவ்வளவு பெரிய விளைவுகளை ஏற்படுத்தியது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு தீவிரவாதி கொல்லப்பட்டார் அப்படின்னா அதை பத்தி அவன் கண்டுக்கவே மாட்டான். அடுத்த தீவிரவாதி will be ready.
அதாவது அவங்களுக்கெல்லாம் லாஸ்ங்கிறது பான்ஸ் தான். செஸ் விளையாட்டுல சொல்லுவோம் இல்லையா, பான்ஸ் தான், முன்படை வீரர்கள் தான் போறான்.
ஆமா
இங்க வந்து கிங்கு போறாரு, அதுதான் பிரச்சனை.
ஆமா.
நேர சில பொன்னான விதிகள்னு ஒரு 10-12 கொடுத்துருக்கிறாரு. நான் மொத்தத்தையும் படிக்க போறது இல்லை, ஒரு சிலதை மட்டும் ஒரு சாம்பிளுக்கு படிக்கிறேன். மற்றவற்றை அவர்கள் நம்ம வாசகர்கள் படிக்கும்படி மீண்டும் மீண்டும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதாவது ரகசிய படைகளுக்கு சில விதிமுறைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. 10 பொன்னான கோட்பாடுகள் அப்படிங்கிறாரு. விதி 1, பயங்கரவாதத்தை வெற்றிகரமாக கையாளுதல் மற்றும் கிளர்ச்சியை எதிர்ப்பதற்கான முக்கிய சில அம்சங்கள் விதிகள் உண்டு. முடிவுகளை உருவாக்க ஒருபோதும் அவசரப்பட வேண்டாம், பொறுமையுடன் இருங்கள், உடனடி முடிவுகளுக்கு அழுத்தத்தை விட்டுவிடுங்கள். நீங்கள் அதற்கு அடிபணிந்தால் எதிர்கிளர்ச்சி நடவடிக்கைகள் சந்தேகத்திற்கு இடமின்றி தோல்வியடையும். பொறுமையாக இருந்து பதட்டமில்லாமல் செயல்படுங்கள். இது ஒரு விதி. வைரம் வைரத்தை வெட்டுகிறது. பயங்கரவாதிகள் கிளர்ச்சி மற்றும் போன்ற சில தந்திரங்கள், உபாயங்கள் மற்றும் உத்திகளை பயன்படுத்துங்கள். கிளர்ச்சியாளர்களைப் போலவே உங்கள் நடவடிக்கைகளையும் உன்னிப்பாக திட்டமிடுங்கள். அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க இல்லையா டாக்டர், அதாவது திருடர்களுக்குள்ள ஊடுருவணும், அந்த இதுல தீவிரவாதிகளுக்குள்ள பேதத்தை உண்டாக்கணும். திருடன் என்ன வேலை செய்வான்னாக்க அதே மாதிரி யோசிக்கணும். இத மாதிரியான சில விதிகள் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சொல்லுங்க நீங்க.
அதாவது பேசிக்கா சொன்னா திருடனோட நம்ம பெரிய திருடனா இருக்கணும், அப்பதான் முடியும்.
நேரத்துக்கான ஆமா
அவனுடைய டாக்டிக்ஸ் என்னவோ அதை நம்ம முறியடிக்கிறதுக்கு அவனுடைய மனசு எப்படியெல்லாம் போகும்ன்றது நம்மளுக்கு தெரியணும், அதை நம்ம முறியடிக்க முடியணும்.
ஆமா ஆமா கரெக்ட். அந்த களவும் கற்றுமரங்கிறதுல சொல்றதுல களவன் கள்வனை பிடிக்க நீயும் கள்வனான போன்ற விஷயங்களை செய்யணும். இதை பல சினிமாக்கள்லையும் நம்ம பார்த்துருக்கோம், பல விஷயங்கள்ல பார்க்குறோம், நம்ம பொது வாழ்க்கையிலையும் நிறைய பார்த்துருக்கோம். இன்றைய நிகழ்ச்சியில பல விஷயங்களை நம்ம கண்டு அலச முடிஞ்சது, குறிப்பா சுருக்கமாக அலச முடிஞ்சது. மிக்க நன்றி டாக்டர்.
Thank you sir, thank you sir.
உங்களுடன் உரையாடியதில் மிகுந்த மகிழ்ச்சி.
It is அதாவது முக்கியமா இது ஒரு டிஃபிகல்ட் சப்ஜெக்ட்.
நன்றி.
மக்கள் ஆனால் திருப்பி திருப்பி அதை படிச்சாக்கா நல்லா புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு மேற்போக்கா படிச்சா இதுல அது அவ்வளவு தூரத்துக்கு புரியாது. பட் இது திருப்பி திருப்பி படிக்கும்போது அதனுடைய முழு அர்த்தங்களும் நம்மளுக்கு புரிஞ்சுக்க முடியும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
ஆமாம்மா, நன்றி, வணக்கம்.